வெயில் காலத்துல உடம்புல வாட்டர் லெவல் ஏத்த சாப்பிடுங்க வாட்டர் மெலன்.
வீட்ல இவ்ளோ வேலை இருக்கு, காலையில இந்த மனுஷன் ஆளை காணோமே. ஒருவேளை வெளில போயிட்டாரோ?
இவ்வளோ நேரம் நான் வெளியே தானே விளையாட்டு இருந்தேன், அப்பாவே வரலையே.
வெளியில போலியா? அப்போ ஒருவேளை மேல பாத்ரூம்ல இருக்காரோ?
அம்மா, நான் இப்பதான் குளிச்சுட்டு வரேன். அப்பா பெட்ரூம்லயும் இல்லை, பாத்ரூம்லயும் இல்லை.
வெளியிலயும் போல, பாத்ரூம்லயும் இல்ல. காலையில இருந்து உங்க அப்பா எங்க தான் போனாரு?
அம்மா, ஐயோ,
என்ன?
6 மணிக்கு அலாரம் அடிச்சதுல.
ஐயோ,
ஐயோ அப்பா!
யா! யோ சூரியனே, உனக்கு என்னையா குறை வச்ச? பொங்கல் வச்சு உனக்கு தானே படைச்சேன். ஏன் விட்டமின் டி எல்லாம் கொடுப்பல்ல, இந்த மாசம் மட்டும் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? அம்மா, உன்னையும் சொல்லி தப்பு இல்ல. நைட்டு கரண்ட் கட்டானவனே கூடவே படுத்தாங்களே குடும்பம். 6 மணிக்கு அலாரம் வச்சு எழுந்து போயிட்டாங்களே, என்னைய மட்டும் கோத்து விட்டுட்டு. ஏய், கீழே வரேன், உங்களை நான் விட மாட்டேன். யா!
குளிர்ச்சி குளிர்ச்சி கூல் கூல். புரியலையா? இது கம்பங்கூழ், இது கேப்பங்கூழ். ரெண்டுத்தையும் குடிச்சிங்கன்னா உங்க உடம்பாவும் ஃபுல் கூல். ஆ அம்மா வலிக்குதுமா, ஆ குத்துதுமா, ஆ
டேய், என்னடா அங்க சத்தம்?
அம்மா வாங்கம்மா.
டேய், ஏன்டா கத்துற? ஷோ, வெளிய போய் விளையாடாத, எத்தனை வாட்டி சொல்றேன். இரு, ஒன்னும் இல்ல, சரியா போயிடும், சரியா போயிடும். ஒன்னும் இல்ல, ஒன்னும் இல்ல, ஒன்னும் இல்ல.
என்னாச்சு அம்மா? ஏம்மா முதுகெல்லாம் ரவை கொட்டி வச்சிருக்கீங்க?
ஷோ, இது வேர்க்குரு ஆழியா, பவுடர் போட்டா சரியாயிடும். சரி சரி சரி, கம்னு.
ஆ அம்மா, பாத்ரூம்ல ஒரு பவுடர் இருக்கே, அது கொட்டினா சரியாயிடுமா?
ஷோ, அது ப்ளீச்சிங் பவுடர் டி. போ, மேல அப்பா வாங்கி வச்சிருக்க பிரிக்லி ஹீட் பவுடர் எடுத்துட்டு வா, போ.
ஆ ஓகேம்மா.
கத்தாத.
அம்மா, இந்த பவுடர் தானம்மா?
ஆ அதான் அதான், சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. கொஞ்சம் தம்பிக்கு பவுடர் போட்டுட்டுனே. அகில், அம்மா கொஞ்சம் வேலை இருக்கு, அக்கா உனக்கு பவுடர் போட்டுடுவா, சரியா?
நான் தானே போட்டுடலாம். அக்காவா? அம்மா வலிக்குதுமா, எரியுதுமா, செம்மையா.
ஜெயஸ்ரீ, அது என்னன்னு பாரேன்.
ஏய், என்னடா இது?
நீங்க பாத்தீங்களாம்மா ஆலியா எப்படி பாட்டி வச்சிருக்காட்டு?
ஏ ஆழியா!
தாக எடுத்ததுன்னா குடிங்க தண்ணி, கிர்ருன்னாச்சுன்னா குடிங்க கிருணி.
உலக அளவில் இந்த வருடம் வெப்ப அலை அதிகமாக இருக்கும். வெப்பம் அதிகமா இருக்குமா? ஆண்டவா, எல்லாரையும் நீ தான் காப்பாத்தணும்.
அப்பா, ஏன்பா பால்கனியில் ஒரு பவுலில் தண்ணி வச்சிருக்கீங்க?
என்னம்மா? அது சம்மர் சீசன் இல்லையா?
ம்,
காக்கா குருவிக்கெல்லாம் யார் தண்ணி வைப்பா? நாம தானே வைக்கணும். அதான் வச்சிருக்கேன்.
அப்ப மனுஷங்களுக்கு?
அது எங்கேயாவது தண்ணீர் பந்தல்ல பானையில் தண்ணி வச்சிருப்பாங்க, அவ்வளோதான், குடிச்சிட்டு போக போறாங்க.
அப்பா எடுத்துக்கோங்க.
என்னடா மாங்காவா? ம்
அப்பா எனக்கும்பா.
ம் சொல்லு அகில.
அப்பா எடுத்துட்டீங்களா?
ஏன்டா?
இதெல்லாம் எனக்கு.
டேய், அதிகமா மாங்காய் சாப்பிடாத, அப்புறமா பின்விளைவுகள் பெருசா இருக்கும்.
பாத்துக்கலாம்.
தலைவன் பட்டாதான் திருந்துவான் போல இருக்கு.
எக்கா வெயிலாக்கா, சாப்பிடுங்க வெள்ளரிக்கா.
டேய் திருடா, மாட்டினியா? டேய், உடைஞ்சு போன பழைய பக்கெட்டி, நசுங்கி போன சொம்பு, நாய் கடிச்ச 4 செருப்புன்னு எல்லாத்தையும் நீதான்டா திருடின.
வலிக்குது.
டேய், பொம்பளை வாய்ஸ்ல பேசினா மட்டும் உன்னைய விட்டுருவனா?
ஏய், நான் தான்.
ஏய், என்னது இது?
ஒரு ஹெல்ப்புப்பா.
ஹெல்ப்பா? என்ன?
மாடியில துணி காயுது, கொஞ்சம் எடுத்து தரியா?
காலைல நீங்க பண்ணதுக்கே செம்ம கான்ல இருக்க, போயிடு.
அழியா குடுமா, நான் உரிச்சு தரேன்.
இருங்க, இந்த வேலையை நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு வேலையை நான் பார்க்கணும் போல. என்ன வேலை?
மாடிக்கு போய் கொஞ்சம் துணி எடுத்து தரியா?
இதை நானே உரிச்சிக்கிறேன்.
அகில், மேல போய் கொஞ்சம் துணி எடுத்துட்டு வாடா.
அம்மா
இருக்கட்டும், என் வேலை தானே, நானே பாத்துக்கிறேன். நீ துணி எடுக்க மாட்டா, அவன் போக மாட்டான், அவன் போக மாட்டான், நான் தான்டா போனோம்.
ஓ, அதுக்கு தான் இந்த கெட்டப்பா.
ஆமாண்டா.
வாயை திறந்திருந்தா நிறைய டா போடுற, கேப்பை போட்டுக்கிட்டு கண்ணாடி போட்டுக்கோ, கண்ணாடி போட்டுக்கோ.
என்னடா
போடி.
போடா.
செம்ம வெயிலா சாரு, அடிக்கடிக்க குடிங்க மோரு. அம்மா அம்மா, என் உண்டியலை பார்த்தீங்களாம்மா?
உன் உண்டியல நீ தானே எப்பவுமே ஒளிச்சு வச்சுப்ப, இப்ப நான் என்கிட்ட வந்து கேக்குற.
அம்மா ரெடியா?
2 மினிட்ஸ் ஆழியா.
அம்மா ரெடியா?
அகில், ஒரே ஒரு நிமிஷம்.
சரிம்மா.
பசங்களா வாங்க. Ready, 1 2 3.
தரங்க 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 தரங்க.
டன் டடாய். எப்படி சூப்பரா?
என்னாச்சு உங்களுக்கு? ஏய், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஃப்ரிட்ஜை கட்டி பிடிச்சிட்டு இருக்கீங்க. அப்படி என்ன இருக்கு உள்ள?
ஐ தரங்க.
கப் ஐஸு, குச்சி ice, family pack, water melon, cucumber, கிர்னி பழம், மாங்காய், ஜூஸு, குளுக்கோஸு, மோர் போட தயிர்.
ice cream இது எல்லாமே நம்மளுக்கு தான்.
ஜெயஸ்ரீ, என்ன ஜெயஸ்ரீ இதெல்லாம்?
சம்மருக்கு நம்ம ரெடி ஆகுற மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜும் ரெடி ஆக வேணாமா? Because fridge is our best friend during summer, you know.
சம்மருக்கு செலவு பண்ண என் சம்பளம் தான் கிடைச்சதா?
Silly fellow, குச்சி சாப்பிட்றியா மேன்?
குச்சி ஐஸா?